ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்படி எவ்வளோ ஓட்டிங்கில் லீட் பண்ணிட்டு இருக்காரு சுவாமி. க்ரஷ் அப்படிங்கிற கேட்டகரியில் போன வருஷம் இல்லைங்க, இந்த வருஷமும் கண்டிப்பாக அந்த அனௌன்ஸ் பண்ணும்போது ஒன்று சொல்லுவாங்க, ஏங்க தொண்ணூற்றி அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கிட்டாருங்க அவர். உண்மையாலுமே அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு விழுந்திருக்குன்னா சுவாமிக்கு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு, பதினஞ்சாயிரம் ஓட்டு தான் மற்றவங்க வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பெரிய கவுண்டிங் இது. ஃபுல்லாக அதவே கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கீங்க போல். ஸோ வேறு லெவலுங்க, வேறு லெவலுங்க. உண்மையுமே இது ஒரு பெரிய ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஓட்டு. நான் அது தொண்ணூத்தஞ்சுன்னு ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன், இன்னுமே அதிகமாக தான் இருக்கும். ஓகேவா? தொண்ணூற்றி ஏழு எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு. அடுத்த பொசிஷன் ருத்ரன் எவ்வளோ தெரியுமா எடுத்திருக்காரு? ஐயாயிரத்தி எழுநூறு தான். சரி, ஐயாயிரத்தி எட்நூறு வச்சுக்கலாம். இருந்தாலும் நான் அவரை குறைவாக சொல்லலை, சுவாமி அவ்வளோ பவர்ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். வேறு லெவலுங்க. சரி, மற்றதும் சொல்லிடலாமா? ட்ரீம் லவரில் ஃபீமேலில் லக்ஷ்மி பிரியா வந்து நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் சம்திங் எடுத்திருக்காங்க. ஸ்வாதி கொண்டே அவங்க மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், இந்த கேட்டகரி கன்ஃபார்ம் ஆகுது ஓரளவுக்கு. ஸோ ஃபீமேலில் லக்ஷ்மி பிரியா வாங்குறாங்க. அடுத்து மெயிலில் திரவியம் கன்ஃபார்மாக வாங்குறாங்க. ஏன்னா ரெண்டு லட்சம் ஓட்டு லீடிங்கில் வாங்கிட்டு இருக்காரு. அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ஓட்டிங்கில் திரவியம் இந்த முறை வாங்க போகிறாரு. ஸோ சுவாமி வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறதுல க்ரஷ் கேட்டகரி எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், கேர்ள்ஸில் வந்து லக்ஷ்மி பிரியா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிறது இருந்தாலும் மனிஷா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டிங் லீடில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் சம்திங் எடுத்திருக்காங்க. இந்த கேட்டகரியுமே மனிஷா வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது திரவியம் வந்து ட்ரீம் லெவரில் மெயில் கேட்டகரியும் க்ரஷ் கேட்டகரியில் ஃபீமேலில் மனிஷாவும் வாங்குவாங்க. மற்றது எல்லாமே மகாநதி தான் வாங்குறாங்க. ட்ரீம் கப்புள் ஓட்டிங் கவுண்டிங் எவ்வளோ தெரியுமா? What a voting அங்கே பதினெட்டு லட்சம் ஓட்டிங் ஓவராலாக போயிட்டுருக்கு ட்ரீம் லவரில், சாரி ட்ரீம் கப்புளில். அதில் உண்மையுமே சொல்கிறேன், நியா சுவாதி அவங்களும் டஃப் ஃபைட் கொடுத்துட்ருக்காங்க. எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு. விகா பத்து லட்சத்தை தொட போகிறாங்கங்க. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே தொட்டு இருந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் ஓட்டிங் எடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம். நான் சொன்னேன் ஒரு அஞ்சாறு லட்சம் போகுங்க ஓட்டிங்க, அப்புறம் தான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டிஃப்ரென்ஸில் இருக்காங்க. ஆனால் டோட்டல் கேட்டகரியிலுமே டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கிறது சுவாமியோட ஓட்டிங் மட்டும்தான் க்ரஷ் அப்படிங்கிற கேட்டகரியில். ஏன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் லீடிங்கில் இருக்கார் ஒரு ஒருத்தரை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிற மாதிரி. இது வந்து சுவாமிக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் க்ரஷ். அதுதான் வந்து ஒரு டோட்டலாக செலிப்ரிட்டிஸ்க்கு தேவையான ஒரு விஷயமா அவங்க ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. சரி, இதில் இன்னொன்று சொல்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஓட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இவர் லீட் ஆவார், மறுநாள் அவங்க லீட் ஆவாங்க, அப்படி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுருங்க. அந்த மூணு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு தான் ஓட்டிங்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில. இதில் எனக்கு எப்பயுமே ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது ஹானஸ்ட்டாக. பட் இதை தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களான்னு தெரில. அதே லீடிங்கில் தான் போயிட்டுருக்காங்க. யார் லீட் பண்ணாங்களோ அதே விஷயம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் அஞ்சு கேட்டகரிலையும் மகாநதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், மற்றவங்க எல்லாரும் போட்டு திட்டு திட்டு திட்டுவாங்க. அந்த திட்டம் நமக்கு வேண்டாம் விடுங்க, ரெண்டு கேட்டகரி போயிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் நான் விட்டு கொடுக்க சொல்ல, ஓட்டிங் பண்ணிட்டு தானே இருக்கீங்க, டஃப் ஃபைட் கொடுக்குறீங்களே, அதாவது ஃபைட் பண்ணுறோம்ல அது முக்கியங்க.
வெற்றி பெறுறோம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ, விட்டு கொடுத்துட்டு போகாமல் அந்த அந்த கேட்டகரியிலே ஓட்டிங் போட்டிருக்காங்களே, அதுவும் சூப்பரான விஷயம். ஆனால் நான் ஒன்று நினச்சேன், ஐயோ இது வேறு ஃபேன்ஸ் மீட் வச்சுட்டாங்க, இந்த ரெண்டு நாள் இந்த பக்கம் இருக்குது, நேற்று லைவ், இது மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேறு இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களே ஃபேன்ஸு அப்படின்லாம் நினைக்கும் போது, இல்லையே நாங்கள் அங்கே வேலையை செஞ்சுட்டு தான் இருப்போம், ஓட்டிங் போட்டுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்ட்டு. சும்மாலாம் இல்லைங்க. ஓவராலாக பாருங்களேன், ஒரு ஒரு கேட்டகரியில் எவ்வளோ ஓட்டுன்னு பார்த்தம்போது ஒரு இருபத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு விழுந்திருக்கு விக்காக்கு அப்படிங்கும்போது, லக்ஷ்மி பிரியா சுவாமி அப்படிங்கும்போது மொத்தமாக அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு லட்சம் ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இந்த ஓட்டிங் கவுண்டர் நிச்சயமாக அதிகமான விஷயம். ஸோ எவ்வளோ உழைப்பு ரசிகர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இது நிச்சயமாக அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபேன் ஃபேன்ஸோட இந்த லவ் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது தான். இது பற்றி அந்த ஈவெண்ட் நடக்கும்போது அந்த வீடியோலாம் கொடுப்பாங்களே, அப்போ பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். பி ஹானஸ்ட், ரியலி கிரேட் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, ஸ்வாதிக்கும் திரவியம் ஃபேன்ஸும் சுத்தமாக விட்டு கொடுக்காம அவங்களும் டஃப் ஃபைட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே லீட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் நிச்சயமாக சந்தோஷமான விஷயம். அதாவது ஸ்வா ஸ்வாதி வந்து லீட் பண்ண முடியல, முதல்ல ரெண்டு கேட்டகரியும் ஃபைட் பண்ணுறாங்க. திரவியம் செம்மையாக லீட் பண்ணியிருக்காரு, ரெண்டு லட்சம் அவர் லீடிங் வந்து சுவாமி எதிர்த்து அப்படிங்கிறது நிச்சயமாக பெரிய விஷயம் தான். ஸோ அவரும் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காருங்க கலாட்டால. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரெண்டு மூணு நாளாக போடலை, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஐயோ ஓட்டு போடாமல் விட்றாதீங்க விட்றாதீங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் வரும்போது ஆமாம்ல சரி பேசிடுவோம் அப்படின்ட்டு. எனிவேஸ் உண்மையுமே ஓட்டு போட்ட அத்தனை பேர்த்துக்கும் தலை வணங்குறேன். சல்யூட் ஸ்டேடியம்.